வெள்ளிக்கொம்பு விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. வெள்ளிக்கொம்பு விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. அன்னை பராசக்தி அருந்தவள் புதல்வர் ஆனை மோக விநாயகா. அன்னை பராசக்தி அருந்தவள் புதல்வர் ஆனை மோக விநாயகா. வெள்ளி கொம்பு விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. ஆற்றோரத்திலும் குளக்கரை தன்னிலும் அமர்ந்தர சாட்சி புரிபவளே. ஆற்றோரத்திலும் குளக்கரை தன்னிலும் அமர்ந்தர சாட்சி புரிபவளே. வெள்ளி கொம்பு விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. உன் புகழ் பாடும் பக்த குறைகளை உடனடியாக தீர்ப்பவனே. உன் புகழ் பாடும் பக்த குறைகளை உடனடியாக தீர்ப்பவனே. வெள்ளி கொம்பு விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே.